சரி, இப்போ இன்றைக்கி நம்ம செகண்ட் லெசன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி வீடியோவில் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோண இடப்பெயர்ச்சி அப்படிங்கிற டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோண இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இடப்பெயர்ச்சி அப்படின்னா என்னது? ஒரு பொருள் வந்து கடந்த தொலைவு, அதாவது ஒரு பொருள் வந்து அதனுடைய ஆரம்ப நிலைக்கும் இறுதி நிலைக்கும் செல்லும் பொழுது இறுதி நிலையிலிருந்து ஆரம்ப நிலையை நம்ம இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் என்னது? இறுதி நிலைக்கும் ஆரம்ப நிலைக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ நம்ம கோண இடப்பெயர்ச்சிங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டப்பாதையில் இயங்கக்கூடிய ஒரு துகளினுடைய இடப்பெயர்ச்சியாக நம்ம என்ன செய்யறோம், கருதுறோம் கோண இடப்பெயர்ச்சியை. இப்போ நம்ம இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவை மையமாக கொண்ட ஒரு வட்டப்பாதை நம்ம என்ன அதை எடுத்துக்கிறோம். இதுல ஒரு துகள் வந்து என்ன செய்யுது, இயங்குது. ஆக ஓவை மையமாக கொண்ட அந்த வட்டப்பாதையில துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அது இருக்கக்கூடிய நிலை வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஏங்கிற நிலையிலிருந்து அந்த துகள் வந்து ஒரு வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓவை மையமாக கொண்ட அந்த வட்டப்பாதை இயக்கத்துல ஏங்கிற புள்ளியிலிருந்து துகள் வந்து என்ன செய்யுது, இயங்குது. இயங்கி ஏல இருந்து இப்போ வந்து பிக்கு என்ன செய்யுது, போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலா இது ஏல இருந்து பி போய் இப்படியே சுத்திட்டே இருக்கும், ஒரு ரவுண்ட் சுத்தம், திருப்பி திருப்பி அந்த வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொண்டுகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த துகளினுடைய இயக்கத்தை வந்து ஒவ்வொரு புள்ளியில நம்ம சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் ஏங்கிற புள்ளியில அந்த துகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து கொஞ்ச நேரத்துல அது வந்து ஏல இருந்து பிக்கு என்ன செஞ்சிடும், போயிடும். அப்ப ஆரம்பத்துல அந்த துகள் இருக்கக்கூடிய அந்த நிலை ஏ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கான நேரம் எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னா t = 0. ஆரம்பத்துல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே துகள் வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கும் போது அங்கிருந்தா ஸ்டார்ட் ஆகுதுங்கும் போது டைம் வந்து என்னது நமக்கு 0. அடுத்து அங்கிருந்து வந்து ஏல இருந்து இப்போ பியை நோக்கி என்ன செஞ்சிருச்சு, அந்த துகள் என்ன செஞ்சிருச்சு, போயிருச்சு. அப்போ பியை நோக்கி போயிருச்சுன்னா அங்க நேரம் வந்து டி. அப்போ இங்க t = 0, அங்க t = t அப்படிங்கிற நிலையில தான் அந்த நேரத்துல தான் அந்த துகள் என்ன செய்யுது, அந்த வட்டப்பாதை இயக்கத்தை என்ன செய்யுது, மேற்கொள்ளுது. அப்போ இந்த ஓக்கோ ஏக்கு இடையிலான இந்த தொலைவு இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா R1 vector. ஓக்கும் பிக்கு இடையிலான தொலைவு வந்து R2 vector. அந்த துகள் வந்து ஏல இருந்து பியை நோக்கி என்ன செஞ்சிருக்கு, போயிருக்கு. ஏங்கிற துகளின் ஆரம்ப நிலை, பிங்கிறது துகளினுடைய இப்போ போன நிலை, அதாவது இறுதி நிலைன்னு இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கிறோம், வட்டப்பாதை சுத்துறதுக்கு முன்னாடி. ஓகேவா? இதுக்கடுத்து அப்படி அப்படியே அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம குறிச்சிருக்கிறது படி இது முதல் நிலை, இது வந்து இப்போ போன நிலை, பிங்கிற அந்த துகள் வந்து போன நிலை. ஓகேங்களா? இது ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய கோணம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து தீட்டா. ஓகேங்களா? ஆக இது சுழற்சி மையமா ஓ, சுழற்சி மையத்தை பொறுத்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் துகள் ஏற்படுத்தக்கூடிய கோணம் தான் கோண இடப்பெயர்ச்சி. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் இந்த ஏல இருந்து பி போகும்போது அந்த தீட்டாங்கிறது நமக்கு வரும். இது ஏலே இருந்துச்சுன்னா வருமா, அந்த துகள் ஏலே இருந்துச்சுன்னா வருமா, வராது. ஆக ஏல இருந்து பிக்கு ஒரு வட்டப்பாதை இயக்கத்தை துகள் மேற்கொள்ளும் பொழுது தான் அதுக்கு வந்து என்ன வரும், அந்த இடத்துல நம்ம கோணமே என்ன செய்யும், ஏற்படும். ஆக சுழற்சி மையத்தை பொறுத்து துகள் ஏற்படுத்தக்கூடிய கோணம் தான் நமக்கு என்னன்னு சொல்றோம், கோண இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். சுழற்சி மையத்தை பொறுத்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் துகள் ஏற்படுத்தக்கூடிய கோணம் கோண இடப்பெயர்ச்சி தீட்டா என அழைக்கப்படுகிறது.
இப்போ இந்த துகள் இயங்குது அப்படின்னா அந்த துகளுக்குன்னு ஒரு திசைவேகம் இருக்கும், அது V1. இந்த துகளுக்கான திசைவேகம் வந்து என்னது? V2. அப்போ V1 V2 அப்படின்னு சொல்லி நம்ம என்னது ஏங்கிற இடத்துல இருந்து துகள் நகரும் பொழுது துகளினுடைய திசைவேகம் V1, பிங்கிற இடத்துக்கு போய் அதுக்கு பிறகு போகும்போது அதனுடைய திசைவேகம் வந்து என்னது? V2 அப்படின்னு சொல்றோம். அப்போ கோணம் AOB அப்படிங்கிறது என்னது? தீட்டா. இப்ப ஏக்கும் பிக்கு இடையிலான இந்த தொலைவு இருக்கு இல்லையா, இந்த AB அப்படிங்கிறது வட்டவில்லினுடைய நீளத்தை நம்ம எஸ் அப்படின்னு எடுத்துக்கோம். பார்க்குற ஒரு வட்டத்தினுடைய வில் மாதிரி இருக்கு இல்லையா, அதனால அது வட்டவில் ஏபி. அப்ப அந்த ஏபியை வந்து நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம்? எஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ சுழற்சி மையத்தை பொறுத்து சுத்துறதுனால ஆரத்தை வந்து நம்ம என்னது, ஆரங்கிறது என்னது? இந்த துகளுக்கும் மையத்துக்கும் இடையிலான தொலைவு தான் நமக்கு என்னது? ஆரம். அது ஆர்னு வச்சுக்கோங்க. அது எஸ் ஆர் தீட்டா மூணையும் தொடர்புபடுத்தி எழுதும் பொழுது தீட்டாவோட மதிப்பு எப்படி இருக்கும்னா theta equal to S by R அப்படின்னு இருக்கும். Therefore S equal to R theta. ஆக இந்த வட்டவெளி நீளம் சொல்லக்கூடிய எஸ் வந்து என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆரத்தையும் நம்ம கோண இடப்பெயர்ச்சி கோணத்தையும் பெருக்குனா கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் என்னது? வட்டவெளியினுடைய நீளம். ஆக கோண இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா சுழற்சி மையத்தை பொறுத்து கொடுக்கப்பட்ட நேரத்தில் துகள் ஏற்படுத்தக்கூடிய கோணம் கோண இடப்பெயர்ச்சி எனப்படும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாப்பா கோண திசை வேகம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம கோண இடப்பெயர்ச்சி சொல்லியிருந்தோம். அதனுடைய அலகு பேசும்போது கோண இடப்பெயர்ச்சியினுடைய அலகு வந்து ரேடியன். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா கோண திசைவேகம் இருக்கு. கோண திசைவேகம்னா ஒமேகா வெக்டர். கோண திசைவேகம்னா டெபினிஷன் என்ன அப்படின்னா கோண இடப்பெயர்ச்சி மாறக்கூடிய வீதத்தை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்றோம், கோண திசைவேகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ கோண இடப்பெயர்ச்சி மாறும் வீதம்னா எதை பொறுத்து மாறும்? காலத்தை பொறுத்து தான் அது என்ன செய்யும், மாறும். அப்ப தீட்டாங்கிறத நம்ம கோண இடப்பெயர்ச்சி. அப்ப கோண இடப்பெயர்ச்சி காலத்தை பொறுத்து மாறுது அப்படின்னு சொல்லும் போது நம்ம டி தீட்டா பை டிடி. அது நம்ம வேற மாதிரி, அதாவது எல்லை மதிப்பு கொடுத்து சொல்லும் போது எப்படி சொல்றோம்னா omega equal to limit delta t goes to 0 delta theta by delta t அப்படிங்கிற இந்த டோட்டல் வேல்யூவோட மதிப்பு தான் டி தீட்டா பை என்னது டிடி. அதாவது கோண இடப்பெயர்ச்சி மாறக்கூடிய வீதம் கோண திசைவேகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கோண திசைவேகத்தினுடைய அலகு என்ன அப்படின்னா கோண திசைவேகத்தினுடைய அலகு ரேடியன் பை வினாடி. ஓகேங்களா? கோண திசைவேகத்தினுடைய அலகு என்னதுப்பா? ரேடியன் பை வினாடி. இது கோண திசைவேகம். அடுத்து நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா கோண முடுக்கம். அப்ப கோண இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம் சொல்லும் போது அது கோண திசைவேகம் சொல்றோம். அப்ப கோண முடுக்கம்னு எப்படி வரும்? கோண திசைவேகத்தில் ஏற்படுகின்ற மாற்றம், காலத்தை பொறுத்து கோண திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் நமக்கு என்ன, அது கோண முடுக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அது alpha vector equal to D omega vector by dt. ஏன்னா ஒமேகா வெக்டர்னு என்னது? கோண திசைவேகம். ஆக கோண திசைவேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஓகேவா? கோண திசைவேகம் மாறுகின்ற வீதம், கோண திசைவேகம் மாறுகின்ற வீதம் கோண முடுக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இது ஒரு வெக்டர் அளவு. என்ன அளவுப்பா? வெக்டர் அளவு. இதனுடைய அலகு என்ன அப்படின்னா ரேடியன் பை வினாடி ஸ்கொயர். அதாவது கோண முடுக்கத்தின் அலகு ரேடியன் பை வினாடி ஸ்கொயர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாப்பா தொடுகோட்டு முடுக்கம் அப்படிங்கிறது. நம்ம கோண முடுக்கம் பற்றி பேசியிருந்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது தொடுகோட்டு முடுக்கம். இப்போ இங்கே வந்து ஒரு பொருள் ஒன்று வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளுது. ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் வந்து வட்டப்பாதை இயக்கத்தை என்ன செய்யுது? மேற்கொள்ளுது. மையத்தை பொறுத்து, சுழற்சி மையத்தை பொறுத்து வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளுது. ஆறு முறைய வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளுது. அப்ப அந்த வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளும் போது அது டெல்டா எஸ் அப்படிங்கிற வட்டவில் தொலைவை என்ன செய்யுது? கடக்கும் பொழுது அது டெல்டா தீட்டா அப்படிங்கிற கோணத்தை என்ன செய்யுது? ஏற்படுத்துது. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் S equal to R theta அப்படிங்கிறது நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இங்க எப்படி வரும்? Delta x equal to r delta theta அப்படின்னு வரும். டெல்டா எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? R delta theta. இப்போ நம்ம இங்க டெல்டா எஸ் டெல்டா தீட்டான்னு சொல்றதுனால அந்த தொடர்பு வந்து எப்படி வரும்? Delta x equal to r delta theta. ரெண்டுக்கும் நீங்க டெல்டா டியால வகுத்தீங்க அப்படின்னா delta S by delta t equal to r delta theta by delta t அப்படின்னு வரும். இதுக்கு எல்லை மதிப்பு கொடுக்குறீங்க. எல்லை மதிப்புன்னு என்னது? Limit delta t goes to 0 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா delta S by delta t equal to r limit delta t goes to 0 delta theta by delta t. இப்போ இது என்ன வந்துடும்? ds by dt. இப்போ தான் முன்னாடி தான் சொன்னோம் இல்லையா, ds by dt R இது வந்து என்னது? D theta by dt. இப்போ ds by dt அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நேர்கோட்டு திசைவேகம்ப்பா. நேர்கோட்டு திசைவேகம் நம்ம இயக்க சமன்பாடுகள் எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, அதில் நேர்கோட்டு திசைவேகம் என்னது? காலத்தை பொறுத்து இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம் திசைவேகம் அப்படின்னு படிச்சிருக்கோம். எஸ்ங்கிறது இடப்பெயர்ச்சி தானே. எஸ்ங்கிறது என்னது? வில்லின் நீளம், இடப்பெயர்ச்சி தானே அது. அப்ப இடப்பெயர்ச்சியில் காலத்தை பொறுத்து இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம் நேர்கோட்டு திசைவேகம் B. So ds by dt போல் நீங்க என்ன போட்டுக்கலாம்? பின்னு போட்டுக்கோங்க. R d theta by dt என்னது? ஒமேகா. முன்னாடி தான் படித்தோம். அது என்னது? கோண திசைவேகம். கோண திசைவேகம் காலத்தை பொறுத்து, அதாவது கோண இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த காலத்தை பொறுத்து இடப்பெயர்ச்சி, கோண இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம் கோண திசைவேகம் ஒமேகா. அப்ப V equal to R omega அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இந்த தப்பா இங்கே எழுதியிருக்கோம். ds by dt போல வி போட்டிருக்கோம், ஆர் அப்படியே போட்டீங்க. டி தீட்டா பை dt போல ஒமேகா. ஏன்னா ds by டிடிங்கிறது நேர்கோட்டு திசைவேகம், டி தீட்டா பை டிடிங்கிறது கோண திசைவேகம். ஸோ நேர்கோட்டு திசைவேகத்துக்கும் கோண திசைவேகத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படின்னு சொன்னோம்னா V equal to R omega அப்படின்னு சொல்லி வரும்.
இப்போ நேர்கோட்டு திசைவேகத்துக்கு கோண திசைவேகத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்ப்பா? V equal to R omega அப்படின்னு கண்டுபிடிச்சோம்ப்பா. இந்த V equal to R omega அப்படிங்கிறது வட்டப்பாதையில் இயங்கக்கூடிய பொருட்களுக்கு மட்டும்தான் இது வந்து என்னது, இந்த ரிலேஷன் வந்து பொருந்தும். அதான் நேர்கோட்டு திசைவேகத்துக்கும் கோண திசைவேகத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பு வந்து வட்டப்பாதையில் இயங்கக்கூடிய துகள்களுக்கு தான், பொருள்களுக்கு தான் பொருந்தும். இப்போ V equal to R omega vector வடிவில் நம்ம சொல்றோம் அப்படின்னா V vector equal to R cross omega vector, R vector cross omega vector அப்படின்னு வரும் வெக்டர் சமன்பாடுல சொல்லும்போது. So V vector equal to R vector cross omega vector அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த V equal to R omega அப்படிங்கிற இந்த சமன்பாடை காலத்தை பொறுத்து நீங்க வகைப்படுத்துறீங்க அப்படின்னா எப்படி வரும்? dv by dt or d omega by dt அப்படின்னு வரும். இப்போ dv by dt அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நேர்கோட்டு திசை வேகத்தை காலத்தை பொறுத்து வகைப்படுத்தணும் நமக்கு வந்து என்ன வரும்? முடுக்கம் வந்து என்னது வரும். அந்த முடுக்கம் வந்து என்னது? ஏ. இது வந்து நம்ம ஏடி அப்படின்னு எடுத்துக்கோங்க. R d omega by dt, கோண திசை வேகத்தை காலத்தை பொறுத்து நீங்கள் வகைப்படுத்துனீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கோண முடுக்கம் கிடைக்கும். அப்போ ஆல்ஃபா டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ AT is equal to R alpha, A is equal to R alpha. இல்லை ஏடி அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய தொடுகோட்டு முடுக்கம். இந்த முடுக்கத்தை தான் நம்ம என்ன முடுக்கம்னு சொல்லி சொல்றோம்? தொடுகோட்டு முடுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். Therefore தொடுகோட்டு முடுக்கம் is equal to R into alpha. இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னாப்பா வட்ட இயக்கம். இப்போ வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு வட்ட இயக்கம் நம்ம சொல்றோம். ஒன்று வந்து என்னன்னா சீரான வட்ட இயக்கம், இன்னொன்று வந்து சீரற்ற வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ சீரான வட்ட இயக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மையத்தை வச்சுட்டு ஒரு புள்ளி பொருள் வந்து அந்த மையத்தை வச்சுட்டு என்ன செய்யுது, மாறாத வேகத்துல என்ன செய்யுது, சுற்றி வருது. அப்படி சுற்றி வரும் பொழுது அது கடக்கூடிய தூரமும் சமமாக இருக்குது, அது கடக்கூடிய கால இடைவெளியும் சமமாக இருக்குது. ஸோ ஒரு மையத்தை வைத்து சுற்றக்கூடிய ஒரு புள்ளி பொருள் சமகால இடைவெளியில் சம தூரத்தை வந்து சம வேகத்தில் கடந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சீரான வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சீராக சுற்றக்கூடிய வட்ட இயக்கத்துல வேகம் வந்து ஒரே மாதிரி மாறாம இருக்கும். ஆனா அதே நேரத்துல திசை வேகம் என்ன செஞ்சுட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதாவது திசை வேகத்தினுடைய எண் மதிப்பு நிலையாக இருக்கும், அதனுடைய திசை மதிப்பு வந்து என்ன செஞ்சிருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். ஓகேவா? திசை வேகத்தின் எண் மதிப்பு நிலையாகவும் அதனுடைய திசை மதிப்பு என்ன செஞ்சிருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், சீரான வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்றோம். ஆக ஒரு சுத்தக்கூடிய ஒரு புள்ளி பொருளினுடைய எண் மதிப்பு திசை மதிப்பு ரெண்டுமே மாறிக்கொண்டே இருக்கு அப்படின்னா அது வந்து என்னது, சீரற்ற வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது சுத்தக்கூடிய பொருளினுடைய எண் மதிப்பும் திசை மதிப்பும், திசை வேகத்தினுடைய எண் மதிப்பும் திசை மதிப்பும் மாறிக்கொண்டே இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு சீரற்ற வட்ட இயக்கத்தை அந்த புள்ளி பொருள் மேற்கொள்கிறது.
இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மையநோக்கு முடுக்கம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டப்பாதையில் இயங்கக்கூடிய அந்த வட்ட புள்ளிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், திசைவேக மதிப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ திசைவேக மதிப்பில் எது மாறும் அப்படின்னா எண் மதிப்பு நிலையாக தான் இருக்கும், அதனுடைய திசை மதிப்பு தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அந்த திசை வேகம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தினுடைய ஒவ்வொரு புள்ளியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தொடுகோட்டு திசையில தான் என்ன செய்யும், செயல்படும். ஒரு வட்டப்பாதையில ஒவ்வொரு புள்ளியிலுமே அதனுடைய தொடுகோட்டு திசை எதுவோ அதில் தான் அந்த துகள் என்ன செய்யும், செயல்படும். ஆக முடுக்கம் வட்டத்தின் ஆரத்தின் வழியே மையத்தை நோக்கி என்னது செயல்படும். முடுக்கம் எங்க செயல்படும்னா வட்ட மையத்தினுடைய ஆரத்தின் வழியே என்னது மையத்தை நோக்கி செயல்படும். அப்ப செயல்படும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலை வெக்டரில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றோம். டெல்டா ஆர் அப்படின்னா நிலை வெக்டரில் ஏற்படக்கூடிய மாற்றம். நம்ம முன்னாடி படம் வரைஞ்சிருந்தோம், அதுல சொல்லியிருந்தோம். துகள் ஏல இருக்கும்போது R1 vector தொலைவில் இருக்கும், பிக்கு போகும்போது R2 vector தொலைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த R2 வெக்டருக்கும் R1 வெக்டருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் தான் நம்ம என்னது நிலை வெக்டரில் ஏற்படக்கூடிய மாற்றம் டெல்டா ஆர். அடுத்து ஏங்கிற புள்ளியிலிருந்து அந்த பொருள் நகரும் பொழுது வட்டப்பாதை இயக்கத்தை மேற்கொள்ளும் பொழுது அங்கே வரக்கூடிய நேர்கோட்டு திசை வேகம் வந்து நமக்கு என்னது V1 அப்படின்னு சொல்லியிருந்தோம். பியில் வந்து V2. So V2 minus V1 அப்படின்னு சொல்லும் போது அது என்னது வெக்டர், அதாவது திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் டெல்டா we. இப்போ டெல்டா ஆர்னா நிலை வெக்டரில் ஏற்படக்கூடிய மாற்றம், டெல்டா வினா திசை வேகத்தில் நேர்கோட்டு திசை வேகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். இப்போ டெல்டா ஆர் அப்புறம் வந்து ஆர் டெல்டா we we இதெல்லாம் நம்ம தொடர்பு படுத்தும் போது அது வந்து கோண இடப்பெயர்ச்சி தீட்டாவுக்கு என்னவா இருக்கும், ஈக்குவலா இருக்கும். Delta R by R equal to minus delta V by V equal to theta. இப்போ இதில் டெல்டா we மட்டும் நீங்கள் அங்கே வச்சுக்கோங்க, வி இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ வி மைனஸோட இங்கே வரும்போது minus V delta R by R. அப்போ delta V is equal to minus V delta R by R. ரெண்டு பக்கமாக நீங்கள் டெல்டா டியால் வகுத்துருங்க. Delta V by delta T என்னது ஏ, முன்னாடி சொல்லியிருந்தோம் நம்ம ஏடின்னு கூட சொன்னோம் இல்லையா, AT V by R delta R by delta T. Delta R by delta T என்னது, காலத்தை பொறுத்து இடப்பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய மாற்றம், அது வந்து திசை வேகம். ஏற்கனவே அங்கே ஒரு வி இருக்கு, இதுவும் we, we into we என்னவாயிரும் V squared by R, minus V squared by R. அப்போ A equal to minus V squared by R. நம்ம நேர்கோட்டு திசை வேகத்துக்கு கோண திசை வேகத்துக்கு உள்ள தொடர்பு படி என்னது, we equal to என்னது ஆர் ஒமேகா. அப்போ வி இருக்கிறது நீங்கள் ஆர் ஒமேகா நீங்கள் போட்டீங்க அப்படின்னா என்ன வரும்? இது நம்ம ரிசல்ட் இப்போ இங்கே எழுதிட்டோம். ஆக்சுவலாக இது எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. We equal to R ஒமேகான்னு சொல்லி இங்கே இந்த இதில் போட்டுருங்க. A equal to minus V square by R minus விக்கு பதிலாக என்ன போட்டுக்கங்க, R omega, R omega whole square by R. இப்போ minus R square omega square by R. அப்போ ரெண்டையும் அடிச்சிங்க அப்படின்னா minus R omega square. Therefore A equal to minus R omega square இல்லாட்டி மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் ஆர். இதுதான் வந்து மையநோக்கு முடுக்கத்திற்கான சமன்பாடு.